அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தக்ஷிகா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்று திருக்குறள் கதை மற்றும் அதன் விளக்கத்தை கூற வந்துள்ளேன். திருக்குறள்: பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. கதை: ஒரு ஊரில் ஒரு நேர்மையான வியாபாரி ஒருவர் இருந்தார். அவர் எப்போதும் உண்மையை மட்டும்தான் பேசுவார். சில சமயங்கள் அவர் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படும். ஆனால் அவர் அதை ஒருபோதும் மறைத்ததில்லை. ஒரு நாள் அந்த நேர்மையான வியாபாரியிடம் ஒரு பணக்கார வியாபாரி, உன் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டால் அதை மறைத்து பொய் சொல், அப்போதான் உனக்கு லாபம் கிடைக்கும் என்றார். ஆனால் அந்த நேர்மையான வியாபாரி அதற்கு சம்மதிக்கவில்லை. எனக்கு லாபம் கிடைத்தாலும் அது எனக்கு சந்தோஷத்தை தராது. ஆனாலும் இந்த நேர்மையற்ற வியாபாரி அவர் பொருட்களை பொய் சொல்லி அதிக விலைக்கு லாபம் ஈட்டி வந்தார். ஒரு நாள் அந்த பொருளை பயன்படுத்திய ஒருவரின் உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. அதன் பிறகு இந்த நேர்மையற்ற வியாபாரியின் வியாபாரம் முற்றிலும் நின்றுவிட்டது. ஆனால் இந்த நேர்மையான வியாபாரியின் வியாபாரம் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து வந்தார்கள். ஏனென்றால் அவர்கள் நேர்மையான வியாபாரியின் நேர்மையை முழுமையாக நம்பினார்கள். ஒரு நாள் இந்த நேர்மையான வியாபாரியிடம் ஒரு செல்வந்தர் வந்து, உன் நேர்மை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது, அதனால் நான் உன் வியாபாரத்தில் முதலீடு செய்ய விரும்புகிறேன் என்று கூறினார். அதன் கேட்ட நேர்மையான வியாபாரி அவரிடம் முழு உண்மையையும் கூறினார். அவருக்கு ஏற்பட்ட நஷ்டத்தையும் அதை எப்படி சரி செய்தார் என்பதையும் முழுமையாக கூறினார். அதை கேட்ட செல்வந்தர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து அவர் சொன்ன பணத்தை விட அதிக பணத்தை இந்த முதலீடுக்கு கொடுத்தார். இதிலிருந்து பொய் சொல்லாமல் வாழ்ந்தால் பிற நல்ல வேலைகளை செய்யாமல் இருந்தாலுமே அவர் நல்லவராகவே இருப்பார். குறள்: பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. விளக்கம்: ஒருவர் பொய் சொல்லாமல் வாழ்ந்தால் பிற நல்ல வேலைகளை செய்யாமல் இருந்தாலுமே அவர் நல்லவராகவே இருப்பார். நன்றி, வணக்கம்.